மகாலய பட்சத்தை முன்னிட்டு பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமான கீழ சூரிய மொழியில் அருள்பாலிக்கக்கூடிய சூரிய கோடீஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பான முறையில் தர்ப்பண பூஜைகள் வந்து நடைபெற இருக்கிறது. ராமபிரான் தன்னோட தந்தையான தசரதருக்கு வந்து இந்த ஆலயத்தில் வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றிய தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது முன்னோர்களோட ஆன்மா வந்து சாந்தி அடையும். பித்ரு சாபம் மற்றும் பித்ரு தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் சூரிய பகவான் மற்றும் ரிஷிகள் வழிபாடு செய்த இந்த தலத்தில் வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து ஒரு நற்கதி வந்து கிடைக்கும். மகாலய பட்சத்தில் வந்து இந்த தலத்தில் வந்து இவ்வாறு வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது நம்மளோட முன்னோர்களோட ஆசி வந்து கிடைக்கும். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதே மாதிரி இந்த ஆலயத்தோட அர்ச்சகரோட எண்ணையும் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அவரை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த ஆலயத்தில் வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றலாம். சூரியனார் கோயில் மற்றும் கஞ்சனூர்லேருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.